ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் Sri Jothi's Tailor. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸை வந்து நம்ம சரி பண்ணி நம்ம ப்ளவுஸ் கட்டிங் போட போகிறோம். இந்த மாதிரியெல்லாம் அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கும். இதெல்லாம் எப்படி அளவு எடுத்து இதை நம்ம ஒரு கணக்கான ஒரு அளவாக எழுதுறதுன்னே நமக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், சென்டரில் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஓப்பன் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு வரைக்கும் ஓப்பன் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு சைடு அளந்து பார்த்தோம்னா இங்கனக்குள்ளே தையல் பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் டவுட்டாக இருக்க ப்ளவுஸ்லாம் உள் பக்கத்து பெரட்டி அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதை உள் பக்கத்து நான் பெரட்டி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு பேக் சைடு முதல்ல திருப்பி வச்சுக்குவோம். பேக் சைடை திருப்பி வச்சுட்டு பார்த்தோம்னா இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கேயோட இந்த தையல் நிற்கிது, இதுக்கு அங்கிட்டு இது தையல் இல்லை. அப்போ இங்கே வரைக்கும் தான் தையல் போட்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இந்த ஆம்கோல் இந்த அளவு வரைக்கும் சரியாக இருந்திருக்கு. இங்கனக்குள்ளே லூஸாக இருந்திருக்கா டைட்டாக இருந்திருக்கா என்னன்னு தெரியல. இப்போ கை நீள வர 9 இன்ச்சு இதோட கூட வைக்க சொல்லியிருக்காங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு இந்த கட்டிங்கில் சொல்கிறேன். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் உள்ளே வந்து இப்படி போயிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஆம்கோல் அளவு கரெக்டாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டு கப்பு லூஸ் அதிகமாக இருந்திருக்கு. அதனால அவங்க இப்படி ஒரு தையல் போட்டு இடுப்பு லூஸாக இருந்திருக்கு, அதனால் இப்படி தையல் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏட்டிக்கு பூட்டி எங்கிட்டாச்சும் ஒரு தையலை போட்டு விட்டு அதை வந்து இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குங்க, இதை கனெக்ட் பண்ணி தைங்கன்னு சொல்லி நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம இதை இதே மாதிரி தைச்சு கொடுத்தோம்னா நம்ம மேலே மிஸ்டேக் வந்துடும். இதை எப்படி சரி பண்ணி நம்ம மெத்தடுக்கு வெட்டலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் ஒரு ஆவரேஜ் கணக்கு எடுத்துக்கிறேன். கரெக்டாக இந்த இடத்துல இருந்து இந்த தையல் வரைக்கும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 19 இன்ச்சு இருக்குது. அப்போ பேக்கில் 19 வருது. அப்போ ஃப்ரண்ட்டில் நான் கனெக்ட் பண்ணுறப்ப இந்த தையலை நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த தையல் வரைக்கும் தான், இங்கே வரைக்கும்லாம் போகாதீங்க. ஏன்னா அவங்க குறுக்கால முறுக்கால போட்டிருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லூஸில் தான் நிற்குமே தவிர இதுதான் கரெக்டான அளவாக தெரியும். எப்பயும் இப்போ லைவ் பக்கத்து இந்த போர்டு கழிச்சிட்டு பார்த்தோம்னா 7.5 இருக்குது. இழுக்காமல் பார்த்துக்குங்க. இப்போ இது வந்து இங்கே வரைக்கும் பிரித்து விட்ருக்காங்க. இதுக்கு அங்கிட்டு தையலும் இல்லை. நம்ம இதை வந்து ஒரு ஆவரேஜாக இங்கே இருந்தால் கனெக்ட் பண்ண முடியும். இங்கேருந்து கனெக்ட் பண்ண முடியாது. இது வந்து லூஸில் போய் நிற்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7.25 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது நம்ம ஒரு ஆவரேஜாக கணக்கு வச்சோம்னா பேக்கில் ஒரு 19, ஃப்ரண்ட்டில் ஒரு 15ன்னு கணக்கு வச்சுக்கலாம். ஆவரேஜாக இங்கிட்ட ஒரு 7.5 இருக்குது, இங்கிட்ட ஒரு 7.25 இருக்குது. ஒரு ஆவரேஜாக 7.5ன்னு கணக்கு வச்சோம்னா 15 இன்ச்சு. இப்போ 19 15 34, 34 இன்ச்சு தான் இந்த ப்ளவுஸ் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆவரேஜ் கணக்கு பண்ணிக்குவோம். ஏன்னா இந்த மாதிரிலாம் இப்படி தான் வரும். இதை நம்ம வேறு வழி இல்லை. இடுப்பு இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இடுப்போட அளவு 25 இருக்குது. ஓகே, அப்போ இடுப்போட அளவு 25 வச்சுக்கலாம். கை நீளம் கூட வைக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆம்கோல் அளவு மட்டும் செக் பண்ணுறதுக்கு இந்த அளவு இந்த ரெண்டு பக்கத்து கையுமே நான் செக் பண்ணி பார்ப்போம். அதை வச்சு நம்ம ஒரு ஆவரேஜாக ஒரு கணக்கு ஒன்று வச்சுக்குவோம். இது வந்து 7 இன்ச்சு இருக்குது. இந்த கை பக்கெட்டு பார்ப்போம்.
இது வந்து இந்த தையலுக்கிட்ட வரைக்கும் 7 இன்ச்சு இருக்குது. இங்கே வச்சா 7.5 இன்ச்சு வரும். ஆனால் இங்கே வரைக்கும் தையல் குறுக்க போயிருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த இடத்துல தான் நிற்கும். அப்போ 7 இன்ச்சு தான் உங்களுக்கு அமுக்கோல் அளவு. ஓகேவா? இப்போ கை சுற்றளவு வந்து 5 இன்ச்சு வச்சுருக்காங்க. கையோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு கிட்ட 5 இன்ச்சு வச்சுருக்காங்க. இப்போ 9 இன்ச்சு கை நீளம் கேட்டால் இப்போ கை லூஸ் இதுக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் கை வெட்டுறப்போ உங்களுக்கு அந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் கொடுத்து கை நீளம் கூட கொடுத்துருவாங்க. அவங்க ஆள் நேரடியாக வரமாட்டாங்க. யார்ட்டாச்சும் கொடுத்து கொடுத்து இந்த அளவில் தைங்கன்னு சொல்லி கொடுத்த ப்ளவுஸ் இது. அப்போ இதுக்கு நம்ம எப்படி கை கரெக்டான லூஸ் வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நம்ம இந்த பேக் அளவு செக் பண்ணி பார்த்துக்குவோம். 5.5 இருக்குது. பேக் அளவு 5.5 வச்சுருவோம். ஃப்ரண்ட்டு கழுத்து ரொம்ப அருமையாக இருக்குது ப்ளவுஸ் பார்க்கவே. ஒரு 6 இன்ச்சு வரைக்கும் சரியாக வரும்னு நினைக்கிறேன். 6 இன்ச்சு வச்சுக்குவோம். நார்மலாகவே 6 இன்ச்சு வச்சா பொதுவாக எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். 6 இன்ச்சு வச்சுக்குவோம். ப்ளவுஸே பாருங்கள் எவ்வளோ ஒரு சில பேருக்கு தைக்க தெரியாமல் தைக்கிறாங்க இந்த மாதிரிலாம். சரி ஓகே, நம்ம இதை எப்படி சரி பண்ணி நம்ம தைக்கலாமோ அதை தைக்கலாம். ஃப்ரண்ட்டு பக்கத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி குடஞ்சி எடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு சகோதரி என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஃப்ரண்ட்லலாம் வந்து இப்போலாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராடாக எப்படி எடுக்கிறாங்கன்னா இது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம அது எப்படிங்கிறத இந்த கட்டிங் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ வந்து 2000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுபோல் என்னால் என்ன எவ்வளோ மாதிரி இந்த மாதிரி வித்தியாசமான ப்ளவுஸ்கள், இந்த மாதிரி வித்தியாசமான சுடிதார்கள்ன்ற மாதிரி என்னால் என்னென்ன வீடியோலாம் போட முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்காண்டி போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பயும் போல் நம்ம கீழே அரைஞ்சி 2 மார்க் பண்ணிக்குவோம். ப்ளவுஸ் ஹைட்டு 13 இன்ச்சு இருந்துச்சு. அரைஞ்சி சேர்த்து 14 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு நம்ம ஆவரேஜ் கணக்கு பண்ணோம். 7 இன்ச்சு ஆம்கோல் அளவு இருக்கணும்னா நம்ம இப்போ இதில் என்ன கணக்கு பண்ணி இங்கே இறக்கலாம்னா ஒரு 4.75 நான் இறக்கி பார்க்குறேன். இது வந்து நான் வந்து இதுக்கெல்லாம் நான் எந்த கணக்கும் பண்ணிக்கிறது இல்லை. நான் ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இது ஒரு கெஸ்ஸிங்கில் தான் இந்த மாதிரி கணக்கு வருது. ஒரு 4.5லேருந்து 4.5 வச்சா ஒரு 6.5 வரும், 4.75 வச்சா ஒரு வேளை 7 வரலாம். சரிங்களா? அப்போ நம்ம அந்த மாதிரி வைப்போம். பத்தலைன்னா கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்குவோம், கூட இருந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே கொடு போட்டுக்குவோம். சரி, இப்போ இவங்களுக்கு கழுத்து எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறப்ப 34 சைஸ் இருக்குது. 34 சைஸுங்கிறப்ப ஒரு 2.75 கழுத்து வச்சா இவங்களுக்கெல்லாம் சரியாக இருக்கும். அதனால் 2.75 வச்சுக்கிறேன். கழுத்து ஷோல்டரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 2.25 2 இன்ச்சு வரைக்கும் கூட வைக்கலாம். அதனால் நான் கழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.25 வச்சு தையலுக்கோடு சேர்த்து 2.75 வச்சுக்கிறேன்.
அப்போ இந்த 2.75 இங்கே வந்து ஒரு இங்கே ஒரு 2.75, 2.75 2.75 5.5. லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் வந்து இதை வந்து நான் 6 இன்ச்சு வந்ததை 6.25 சொல்லிட்டேன். அவங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சி என்கிட்ட கேட்டாங்க. ரொம்ப நன்றி. சில சின்ன சின்ன மிஸ்டேக் வந்தாலும் தாராளமாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். இப்போ வந்து 34, இந்த 34 இன்ச்சியை 4ல் ஒரு பாகமாக பிரித்தோம்னா 8.5 இன்ச்சு வருது. 8.5 இன்ச்சு வருதுங்கிறப்ப அதை வந்து நம்ம 1/2 இன்ச்சு சேர்த்து 9 இன்ச்சு எப்பயும் வெட்டுவோம். அதே மெத்தடில் 9 இன்ச்சு வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு தையல் விட்டுக்கலாம். இடுப்பு 25 இன்ச்சு இருக்குது. இங்கே இடுப்பு 25 இன்ச்சுங்கிறப்ப 25 4ஆக பிரிக்கிறப்ப எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 6.25 வரும்னு நினைக்கிறேன். 12.5. சரிங்களா? இப்போ 6.25 வருது. அரை இன்ச்சு சேர்க்குறப்ப 6.75 வருது. நீங்கள் ஒரு 7 இன்ச்சு கணக்கு பண்ணி கூட விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு நம்ம இடுப்பு ஜாயின் பண்ணுறப்ப எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை நம்ம கழிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அக்யூரேட்டாக வைக்க முன்ன கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக்கில் வந்து 5.5 இன்ச்சு இருந்துச்சு, அதனால் அந்த 5.5 இன்ச்சு அப்படியே வச்சு விட்ருவோம். இப்போ இந்த எல்லா லைனையும் நம்ம எப்பயும் போல் ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி கரெக்டாக அந்த மார்க்கெலாம் ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு இந்த மாதிரி எல் ஸ்கேல் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கோடெல்லாம் முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இங்கே வந்து 2.75 வச்சேன் இல்லையா கழுத்துக்கு, இங்கே வந்து நான் ஒரு 3 இன்ச்சை வச்சுக்கிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சேஃபாக அந்த ரவுண்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு மாதிரி கிராஸாக வரும் இல்லையா? அப்போ இந்த ஸ்கேலில் இந்த மாதிரி ரவுண்டு போட்டிங்கன்னா சாரி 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 இந்த மாதிரி ரவுண்டு போட்டுக்கலாம். எப்பயும் போல் இங்கேயும் அதே மாதிரி ஒரு 1.25 இன்ச்சில் இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சு இந்த லைனையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆம்கோல் செக் பண்ணி பார்ப்போம். நமக்கு தேவை 7 இன்ச்சு. நான் வந்து மேலே அரைஞ்சி பிடிக்கிறதுக்கு விட்றேன், இந்த கேப் அரைஞ்சி தையல் பிடிக்கிறதுக்கும் விட்றேன். அப்படி தான் நான் செக் பண்ணி பார்க்குறேன். செக் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு வந்து 7.25 வருது. இன்னொரு தடவை கூட செக் பண்ணி பார்த்துக்குவோம். சரிங்களா? சரியாக 7.25 வருது. இப்போ இந்த மாதிரி 7.25 வந்துச்சுன்னா இதுக்காண்டி இன்னொரு கோடு மார்க் பண்ணி நம்ம படம் வரைஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துலையும் கரெக்டாக 1.25 இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். இதுவும் 1.25 இருக்குது. இப்போ வெட்டுறப்ப நம்ம என்ன செய்யணும்னா இதோட இந்த ஒரு புள்ளி 2 புள்ளி சேர்த்தமணிக்கு இப்படி லேசாக வெட்டிட்டிங்கனாலே இது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இது எப்பயும் போல் இடுப்புக்கு கீழே எவ்வளோ இருக்கோ அதில் பாதியை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு டாட்டு பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் இவங்களுக்கு டாட் எவ்வளோ இறக்க போகிறோமோ அதோட 1 இன்ச்சு கம்மி பண்ணி வச்சிங்கனாலும் அவங்களுக்கு அந்த டாட்டு பிடிக்கிற இடம் சரியாக வரும். இப்போ இவங்களுக்கெல்லாம் நான் டாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 இன்ச்சு பிடிப்பேன். அதனால் ஒரு 9 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். 9 இன்ச்சு மார்க் பண்ணால் கீழே வந்து ஒரு 3.5 3.75 4 இன்ச்சு கிட்டுற கேப்பில் வரும். இங்கே டாட்டு பிடிக்கிற இடமும் அதே மாதிரி கரெக்டாக இந்த சைடு 1/4 இன்ச்சு அந்த சைடு 1/4 இன்ச்சு அரைஞ்சி பிடிங்க. இல்லை நான் இங்கிட்டு மொத்தத்துக்கு அரைஞ்சி அரைஞ்சி 1 இன்ச்சு பிடிக்கிறதா இருந்தால் தாராளமாக பிடிங்க. ஆனால் இங்கே கழுத்தோட ஆழத்தை குறைச்சிக்கோங்க.
ஆனால் அப்படி பிடிச்சி பழகிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா பிடிக்க வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அப்படி பிடிச்சிங்க. நான் ரெண்டு ப்ளவுஸை ஒரே தான் வெட்டிகிட்டு இருக்கேன். கூட கம்மி இல்லாமல் அதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். வெட்டி முடிச்சிருவோம். இப்படி வெட்டுற இடத்துல அப்படியே ஒரு 2 புள்ளி மேலே சேர்த்து வெட்டிட்டிங்கன்னா இது வந்து அந்த நம்ம அந்த கால் இஞ்சி கூட வந்துச்சு இல்லையா, இந்த கால் இஞ்சி இது வந்து வந்து நமக்கு சரி பண்ணி கொடுத்துரும். இன்னொரு தடவை செக் பண்ணி கூட உங்களுக்கு நான் காட்டுறேன். எங்கெங்கே நாச்சு வெட்ட வேண்டியிருக்கோ அங்கெல்லாம் நாச்சு வெட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு ப்ளவுஸாக வெட்டுறப்ப அளவு மாறிட போகுது. அதுக்கப்புறம் நான் அந்த ரவுண்டை இதே மாதிரி நான் போட்டுக்கிறேன். சரியாக வருது பார்த்தீங்களா? இப்படி கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே தான் நாச்சு வெட்டியிருக்கேன். இந்த பீஸில் கூட காட்டுறேன், தெளிவாக தெரியும். ஓகே ஓகே, அடுத்து எப்படியாப்பட்ட அளவு ப்ளவுஸ் வந்தாலும் சரி, அதை நம்ம வந்து சரியாக வெட்டுறதுக்கு நம்ம வந்து நம்மளோட கால்குலேஷன் கணக்கு வந்து கொண்டு வந்துக்கணும். அதை வந்து எத்தனை தடவை வேணால் நல்லா அளந்து அளந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு அதை நம்ம தொடவே கூடாது. அந்த அளவு மட்டும் கரெக்டான அளவில் வச்சுட்டு நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வெட்டிடலாம். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துருவோம். லாஸ்ட்டாக ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. போன தடவை லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் இதை போட்டுட்டு இதை அப்படியே வெட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு கொதை வெட்டினேன். நீங்கள் இப்படி வெட்டலாமான்னாங்க. நம்ம இப்படியும் வெட்டலாம், அந்த மாதிரி முறையிலையும் வெட்டலாம். இப்போ இது ரெண்டு லைனை நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். கழுத்து 6 இன்ச்சு கேட்டிருக்காங்க. நம்ம மேலே 6 இன்ச்சு பிடிக்க போகிறோம். அதனால் 6 இன்ச்சு கணக்கு பண்ணி கீழே 2.75 அந்த கணக்கு அப்படியே வச்சுறேன். இந்த ஸ்கேல் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி விஷயம்லாம் நல்லா யூஸ் ஆகும். கையோட ஒவ்வொன்றுக்கும் நம்ம டேப் எடுக்காமல் இந்த நம்பர்ஸை வச்சு இங்கிட்டு நமக்கான கணக்கு இருக்கும், இங்கேயும் நமக்கான கணக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 8.5 இன்ச்சு இறக்குறேன். கீழே அதே மாதிரி ஒரு 3 இன்ச்சு இறக்குறேன்.
அளவு ரொம்ப 34 இன்ச்சு சைஸுங்கிறப்போ ஒரு 8.5 இன்ச்சு இறக்குனா அவங்களுக்கான அளவு சரியாக இருக்கும். இந்த டாட் இறக்குறதுக்கு ஏதாச்சும் ஒரு கணக்கு இருக்குங்கன்னா நம்ம அதை வந்து ஒரு சின்ன கெஸ்ஸிங் தான். ஒரு இந்த சைஸ் உள்ளவங்களுக்கு இவ்வளோ இந்த அளவு வச்சா சரியாக வருன்றது தான். ஒரு 28 சைஸ்னால் ஃபஸ்ட் டைம் ப்ளவுஸ் போடுறவங்களா இருப்பாங்க, ஏஜ் அட்டன் ஆன பொண்ணுங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு வைக்கலாம். அந்த ஒரு சைஸ் தான். ஒரு 30 சைஸ் வரைக்கும் 8 இன்ச்சு வைக்கலாம். 32 வரைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு 8.5 இன்ச்சு வைக்கலாம். 34 35 வரைக்கும் ஒரு 9 இன்ச்சு வைக்கலாம். அப்படியே ஒரு 9.5 அந்த மாதிரி ரெண்டு சைஸுக்கு ஒரு அளவு மாதிரி கணக்கு நம்ம பண்ணி நம்ம இந்த மாதிரி கூட கூட வச்சுக்கலாம். எனக்கு அது தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன சைஸில் இருக்கீங்களோ அதுலேருந்து அப்படியே முன்னுக்க போவீங்க. இப்போ நீங்கள் ஒரு 36 சைஸ் இருக்கீங்க, நான் ஒரு 9.5 இன்ச்சு வைப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க அப்படியே நீங்கள் ஒரு 35 இன்ச்சு அப்படி போகிறீங்கன்னா சரி, அதை ஒரு 9 இன்ச்சு ஆக்கிக்கோங்க. 34 இன்ச்சு இருக்குங்கிறப்ப 8.5 இன்ச்சு ஆக்கிக்கோங்க. நம்ம ஆறில் அவங்கள நேரில் வேறு பார்த்துட்டோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில அட்ஜஸ்ட்மெண்ட்டு நேரில் பண்ணிக்கலாம். குட்டையாக இருந்தால் கொஞ்சம் இறக்கி வச்சுக்கலாம், ஹைட்டாக இருந்தால் கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து நான் 34க்கு 8.5 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, பேக்கில் அரை இன்ச்சு சேர்த்து 9 வச்சோம். ஃப்ரண்ட்டில் வந்து 1 இன்ச்சு சேர்த்து வைக்க போகிறோம். சரிங்களா? 8.5 இன்ச்சுக்கு பதிலாக 9 இன்ச்சு வைக்க போகிறோம். இதில் இந்த கோடு தான் கணக்கு. இந்த கோடு நான் தையலுக்கு விட்ட கோடு. சரிங்களா? 9 இன்ச்சு வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி இங்கே 8.5 இன்ச்சு 34 சைஸ்க்கு 8.5 இன்ச்சுங்கிறப்ப 9 இன்ச்சு வச்சிங்கன்னா 18 18 36 சைஸ் வந்துடும். அப்போ கப் லூஸுக்கு இது வந்து அவங்களுக்கு சரியாக இருக்கும். அதனால் 9 இன்ச்சு மட்டும் இங்கே வச்சுக்கிறேன், எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ இது ரெண்டு லைனையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ 32 4 சைஸ் நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். அதனால் நான் ஒரு 3.25 இன்ச்சு நான் அதை வச்சுக்கிறேன். 3.25 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கூட வைக்கலாம், 3.5க்கு ஒரு புள்ளி கம்மியாக அந்த மாதிரி இந்த லைனை போட்டுக்கலாம். நம்ம எப்பயும் போல் இங்கிட்டு 2 இன்ச்சு அங்கிட்டு 2 இன்ச்சு எடுப்போம்ல, அதே மொத்தத்தில் இங்கிட்டு ஒரு 2 இன்ச்சு எடுத்துக்கலாம். இந்த லாஸ்ட்டு கோடில் ஒரு 2 இன்ச்சு எடுத்துக்கலாம். இந்த லைனையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த லைனையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது எப்பயும் போல் கழுத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோலுக்கும் அதே மாதிரி ஒரு 1 இன்ச்சு கேப்பில் 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இவங்களுக்குலாம் ஒரு 3/4 இன்ச்சு வச்சா கூட போதும். இது மார்க் பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு.
ஓகே, கரெக்டாக இருக்குது. இது அப்படியே வெட்டிடலாம். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, கழுத்துக்கு வந்து கழுத்து வெட்டுறப்ப சொல்கிறேன் அளவு. இந்த இடத்துல கழுத்து வந்து இப்போ நான் வெட்டாமையே வந்து உங்களுக்கு வந்து அதை கரெக்டான அளவில் வெட்டுறதுக்காண்டி ஒரு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். படம் வரைஞ்சி அப்படியே டபுளாக தட்டி விட்டுக்கோங்கன்னா அந்த மெத்தடில் வெட்டிக்கலாம். ஏன்னா இந்த அளவு ப்ளவுஸ் வந்து சரியான அளவில் எனக்கு கிடைக்கல. கழுத்து இதுக்கு சரியான அளவு இவ்வளோ வைக்கலாமா அவ்வளோ வைக்கலாமான்னு ஒரு டவுட்டு. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வெட்டி இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துச்சுன்றக்காண்டி இது சரியான அளவில் நம்ம ஏதோ தைச்சு நம்மளை வந்து கொலை சொல்லுவாங்க கண்டிப்பாக, என்னங்க இப்படி தைச்சிட்டிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து நம்ம கோவப்படக்கூடாது, நம்ம அதையே சரி பண்ணி தைக்கணும். இது ஒரு கெஸ்ஸிங் பண்ணணும் நம்ம, இது வந்து இவ்வளோதான் கணக்கில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணணும். இந்த ப்ளவுஸில் பார்ப்போம். இன்னொரு டவுட்டுக்கு இந்த மாதிரி இருக்குது. 7.5 இன்ச்சு வச்சுருக்காங்க மொத்த அளவு. நான் லாஸ்ட் வீடியோவில் இந்த விவரம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டவுட்டாக இருக்குன்னா இந்த அளவு அளந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. பாருங்க, ஒரு பக்கத்து 7 இருக்குது, ஒரு பக்கத்து 7.5 இருக்குது. மனுஷனை எவ்வளோதான் பாருங்கள் படுத்துகிறாங்க. அப்போ இந்த கழுத்து கொஞ்சம் நீளம் கூட, அகலம் நீளம் கொஞ்சம் கூட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை கொஞ்சம் குறைச்சிக்குவோம், ஏன்னா இது 8 இன்ச்சு கிட்ட வருது. அப்போ கழுத்தோட அகலம் எவ்வளோ வரும்? 6 இன்ச்சு தான் கழுத்து. 6 இன்ச்சு நமக்கு ஜாஸ்தியாக தெரியுது. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரிலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த கழுத்து இந்த சைடு வந்து கொஞ்சம் ப்ராடாக ஃப்ரண்ட்டில் வந்து ப்ராடாக வருது, அது எப்படி மார்க் பண்ணுறது எனக்கு தெரியலன்னு சொன்னாங்க. இப்போ சொல்கிறேன் அவங்களுக்காண்டி, சரிங்களா? இப்போ இதுதான் கணக்கு. இந்த கணக்கு ஓரளவு கரெக்டாக வரும். இது இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணி பார்ப்போம். மேலே தையலுக்கு பிடிச்சிருவோம். தையலுக்கு கழிச்சிட்டு டேப் அந்த கோட்டிலே அது கரெக்டான அளவில் வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி அப்படியே செக் பண்ணி பார்க்குறப்ப 7.5 இன்ச்சு இருக்குது. ஆல்ரெடி நம்ம தையல் பிடிப்போம், அதெல்லாம் பார்க்குறப்ப 7 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அப்போ 7 இன்ச்சு வச்சோம்னா இவங்களோட ரவுண்டு கழுத்து சரியாக வந்துடும், சரிங்களா? இப்போ அந்த ப்ராடாக கொஞ்சம் எப்படி வெட்டுறதுன்ற மாதிரி கேட்டாங்க. வேறு ஒன்றுமே இல்லை, இது ஆல்ரெடி நான் மார்க் பண்ணிட்டேன். இதை இப்படியே எடுத்து வச்சுறேன். இதில் மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ இவங்களோட கழுத்து 6 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா, இப்போ நம்ம மேலே இங்கே என்ன அளவு வச்சோமோ அதை விட ஒரு அரை இன்ச்சு கூட இங்கே இப்போ மேலே நம்ம 2.75 வச்சு வெட்டியிருந்தோம் இல்லையா? அப்போ இங்கே வந்து எவ்வளோ வைக்கிங்கன்னா ஒரு 3.25 இன்ச்சு வச்சு வெட்டிக்கோங்க. இப்படி 3.25 இன்ச்சு வச்சு வெட்டி இதெல்லாம் அந்த லைனை போட்டுக்கோங்க. இந்த வாக்கிலே போடுங்க, அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராடாக தெரியும். இது நம்ம கரெக்டாக தான் வெட்டியிருக்கோமா நான் செக் பண்ணோம்னா இந்த மாதிரி மார்க் பண்ணி வரைஞ்சி பார்த்துக்கோங்க.
இப்படி தட்டிட்டிங்கன்னா இப்படி பார்க்குறப்ப அந்த வளைவு கரெக்டாக வந்துடும். அது ஒரு மெத்தடாகவும் இது ஒரு மெத்தடாக கூட நம்ம தைச்சி கொடுத்துக்கிறேன். இப்படி தான் அந்த வளைவு போடுறது. பேக்லையும் ஃப்ரண்ட்லையும் கூட கம்மியாக தெரியும் வெளியிலேருந்து பார்க்குறப்ப. அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? பேக்கில் வந்து வெளியில் தெரியும், ஃப்ரண்ட்டில் வந்து உள்ளே போயிருக்கும். கழுத்து ப்ராடாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு கழுத்து இந்த மாதிரி ப்ராடாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி தான் வெட்டிக்காங்க. இப்போ இந்த மாதிரி வெட்டுறனால கழுத்து வந்து அகண்டுக்குமா, கொஞ்சம் லூஸ் கம்மியாகுமா அப்படின்னா அதையும் உங்களோட அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி தையலுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 இன்ச்சு தான் ஃபைனல் வந்துச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு வரும். அப்போ நான் இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தோட அகலத்தை மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கணும். இதோட ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி இந்த வளைவை லைன் போட்டிங்கன்னா அந்த அளவு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி செட் பண்ணிக்காங்க. ஓகே, பேக் வெட்டியாச்சு, ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. இப்போ இந்த கீப்பட்டி வெட்டுறதுக்கு இந்த லாஸ்ட்லேருந்து மேலே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. கீழே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து ஒரு 4.25 இருக்குது. அப்போ 4.25 இன்ச்சு வேணும். அதே மாதிரி டாட்டு பிடிக்கிறதுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு, 1 இன்ச்சு கூட வைக்கலாம். இருந்தாலும் நான் ஒரு 1.25 இன்ச்சியாக வச்சுக்கிறேன். ஆல்ரெடி அவங்க கப் ஷேப்புக்கு வந்து கொஞ்சம் உள்ளே பிடிச்சிருந்தாங்க. அப்போ 1 இன்ச்சு அவங்களுக்கு சரியாக வரும். இந்த அளவு உள்ளவங்களுக்கு நான் ஒரு 1 இன்ச்சு வச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க கப் ஷேப் வந்து கொஞ்சம் அதிகமாக லூஸ் இருக்குங்கிறது காரணத்துக்காண்டி தான் வந்து அதிகமாக இந்த மாதிரிலாம் பிடிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இந்த கப் ஷேப் லூஸ் அதிகமாக அவங்க வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் நம்ம 1 இன்ச்சு டாட்டு பிடிச்சாலே அவங்களுக்கு சரியாக இருக்கும். கிராஸில் வர போட்டுருக்கோங்கிறப்ப அது கரெக்டாக வரும். பேக்கில் இங்கிட்டு 4.25 வந்துச்சு. இங்கே 4.25 வந்துச்சுன்னா இங்கே அதோட ஒரு அரை இன்ச்சு கூட வச்சுக்கணும், 4.75 வச்சுக்கணும். மொத்தத்தில் இங்கே 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். அது எப்பயுமே நம்ம பழைய மெத்தட் எப்பயும் போல் அதே மெத்தட் தான். இதுக்கு எவ்வளோ துணி தேவைப்படுதுன்னு செக் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஃபஸ்ட்டு டாட்டு இங்கே வந்து 3 இன்ச்சு இருக்குது. இந்த ரெண்டாவது மார்க் பண்ண இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வச்சா 9 இன்ச்சு இருக்குது. 9 இன்ச்சு துணி நீளம் தேவைப்படுது. எப்பயுமே கீ பீஸ் வந்து இந்த கரை இருக்க பக்கத்து இப்படி எடுங்க. அப்போ தான் இதில் வந்து இழுவை கிடைக்காது. இந்த மாதிரி குறுக்கு பீஸில் எடுத்துட்டிங்கன்னா இழுவை கிடைக்கும். துணி வந்து இழுத்துக்கிட்டு மாதிரி தெரியும். கீ பட்டி கரை பக்கத்து மேலே எடுத்துக்கோங்க. எனக்கு 9 இன்ச்சு தேவை.
கரை என்னதான் இருந்தாலும் கரையோட ஒரு 1/4 இன்ச்சு மேலே எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கரை மேலே தையல் போடாதீங்க, பயங்கரமாக இழுக்கும். 4.75, 4.25 இந்த சைடு, இந்த சைடு ஒரு 4.75 சென்ட்ரு அந்த 3 இன்ச்சு மார்க்கு. இங்கே 4.75 வச்சோம்னா இங்கே வந்து 3.75, 3.5 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு வரைக்கும் இந்த மாதிரி கிராஸ் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இல்லை எனக்கு இந்த மாதிரிலாம் கரெக்டாக வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் ஒன்று தச்சுட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணி கரெக்டாக நீங்கள் வச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி எப்படி வச்சு பார்க்கணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். செக் பண்ணாலும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தச்சு செட் பண்ணிக்கலாம். கீழே இந்த லைனு மேலே அரைஞ்சி பிடிச்சோம்னா இந்த லைன் சரியாக வரும். இதை வந்து ஊக்கு பட்டிக்கு வச்சுக்கலாம். அடுத்து கை வெட்டிடலாம். கை வந்து 10 இன்ச்சு கை கட்டிருக்காங்க. ஆனால் கைக்கு சுற்றளவுக்கு சரியான அளவு அவங்களுக்கு தெரியலை. அவங்க கொண்டு வந்த அளவு ப்ளவுஸில் கை வந்து 6.5 இன்ச்சு தான் இருந்துச்சு. சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி கரெக்டான அளவில் வெட்டுறதுன்னு பார்க்கணும். அவங்களுக்கு ஆம்கோல் லூஸு 7 இன்ச்சு. சரிங்களா? இந்த சைடு ஒரு 7.5 இன்ச்சு இருக்குது. அப்போ சரியாக வரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து தையலுக்கு போயிடும். கை நீளம் 9 இன்ச்சு மேலே அடித்து பரட்டுவோம். அதனால் அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, 9.5 இன்ச்சு இதில் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இல்லை 3.5 இன்ச்சு கூட வைக்கலாம், 3 இன்ச்சு கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. ஏன்னா அளவு ரொம்ப சின்ன அளவுங்கிறப்ப கை கொஞ்சம் மேலே ஏறுறது கொஞ்சம் சிரமமாக தெரியும். 3 இன்ச்சே வச்சுக்கலாம்.
இப்போ இங்கே 7 இன்ச்சு இருந்தால் போதும் நமக்கு. ஆம்கோலோட அளவு 7 இன்ச்சு வச்சுக்கிட்டு சைடில் எப்பயும் போல் தையலுக்கு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லூஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவங்களோட 6.5 இன்ச்சு கை நீளத்தை மார்க் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு சகோதரி வந்து கைக்கு மட்டும் ஒரு தனியாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ப்ளீஸ் இந்த மாதிரி வாட்ச் பண்ணிக்கோங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டு அது டைம் வேஸ்ட்டு பண்ண விரும்பல. இப்போ 6.5 இன்ச்சு நீளத்துக்கு இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னா 5 இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த மாதிரி 5 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்து இப்போ இந்த மாதிரி போடுங்க. இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த லைன்லேருந்து இப்படி இப்போ மார்க் பண்ணியிருக்காங்க. இது எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீழே இருக்க இடம் பாருங்க, இதுதான் அந்த இடத்துக்கான சரியான லூஸு 4.5 இன்ச்சு. 4.5னா 9 இன்ச்சு. இந்த ஸ்கேலில் இதே நம்ம ஸ்ட்ரைட் ஸ்கேலில் போட்டாலும் இது வருமானா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும். இன்னும் பிடிக்கலாம், இல்லை ஒரு அந்த ஒரு தையில பிரித்து விடுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி பென்ட் ஸ்கேல் இருந்துச்சுன்னா அது இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கரெக்டாக வரும். 7ல் பாதி 3.5, இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு, இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணி இங்கே வந்து ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சுங்கிறப்போ மொத்தத்தில் 2 இன்ச்சு வந்துடும். நீங்கள் இது வரைக்கும் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். இது அப்படியே இந்த ஸ்கேலை திருப்பிக்கோங்க. இது மட்டும் கனெக்ட் பண்ணுங்க. இது எங்கனக்குள்ளே இருந்தாலும் நம்ம கணக்கு இல்லை, அவ்வளோதான். இது பேக்கு. அப்படியே ஃப்ரண்ட் எடுக்கிறப்ப என்ன செய்யறோம்னா இங்கேருந்து இங்கே ஒரு இன்ச்சு கழிச்சோம் இல்லையா, அது மாதிரி கழிக்காமல் ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு என்ன வருதோ அந்த லைனை போடுங்க. அதையும் அப்படியே ஸ்கேல் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு இந்த லைன் என்ன வருதோ இது ஃப்ரண்ட்டு, இது பேக், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக வெட்டிடுறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பெண்டில் வளைவில் கரெக்டாக அதே மார்க் மேலேயே கரெக்டாக வெட்டுறோம். இங்கனக்குள்ளே வந்து இப்படி போகாமல் இப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் இந்த லைனை அப்படியே வெட்டிக்கணும். அவ்வளோதான். எங்கெங்கே நாச்சு வெட்டணும் வெட்டிக்கலாம். இப்போ இந்த கவர் தட்டு நம்ம மார்க் பண்ணாத இடத்துலேருந்து இதை வெட்டிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்குது. ஒரு மாதிரி ரொம்ப கூமுச்சியாக இது அந்த இடத்துல ஒரு மாதிரி தெரியாத மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக பிசு தட்டி விட்டிங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டாக தெரிஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப கூர்மையாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க, மட்டப்படுத்தி விட்டுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு வழியாக இந்த மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸ் வந்தாலும் வெட்டுறதுக்கு நம்மளால் முடியுங்கிறத இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ளவுஸ்லாம் வந்துச்சுன்னா தாராளமாக தைரியமாக வெட்டுங்க. நான் இதை வந்து இவங்களோட அளவு ப்ளவுஸில் நான் வெட்டுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் ஏதாச்சும் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் தேவைப்படுது, என்ன மாதிரி டவுட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வீடியோ பண்ணால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன். இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பெண்டாக மாடல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாடல்லாம் தைக்கணும்னா நம்ம வந்து இந்த பீஸில் என்ன செய்யணும்னு நினச்சிங்கன்னா லைனிங் துணியை வந்து அடித்து புரட்டாமல் இந்த மாதிரி மடித்து நீவி விட்டுட்டு அப்படியே எடுத்து அது மேலே வச்சு தையல் போட்டணும். இது மேலேயே உள் சைடு அப்படியே தையலை மட்டும் போட்டுக்கணும். அந்த தையல் போடுறது இந்த இடத்துல போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கணும். இந்த பெண்டுகள்லாம் நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் அடித்து அந்த வளைவை திருப்பி நினைக்காதீங்க, அது கொஞ்சம் ரொம்ப டைம் வேஸ்ட். இந்த இடத்துல அப்படியே இந்த லைனிங் துணியை எடுத்து கரெக்டாக இப்படி மடித்து உள்ளே தையல் போட்டு விட்டுக்கிட்டிங்கன்னா அது நீட்டாக போயிடும். அப்போ இந்த ஷேப் அவங்க என்ன போட்டாங்களோ அந்த ஷேப்பை அப்படியே அவங்களுக்கு கிடச்சிரும்.